விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே பட்டானூர் பகுதியில் உலகில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் பனிரெண்டு உயர செப்பு கோபுரத்தின் கீழ் அமைந்துள்ள கருட கல்யாண உருவாக்கப்பட்டு நூற்றி எட்டு மூலிகை கொண்டு காப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட அருள்மிகு Om Shri Vazhikatum Sai Baba ஆலயத்தின் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காலை எட்டு முப்பது மணியளவில் அனுக்ஜை கணபதி ஹோமம், கோபூஜை, சத்குரு சாய்நாதருக்கு மூல மந்திரம் ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து சரியாக பத்து மணி அளவில் அமிர்த மகா மருத்யுஞ்சய ஹோமம், பூர்ணகுதியை தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பதினோரு மணி அளவில் சுமங்கலி பூஜை, பாலாம்பிகை பூஜையை தொடர்ந்து சரியாக பனிரெண்டு மணி அளவில் அருள்மிகு Om Shri Vazhikatum சாய்பாபாவிற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாய்பாபாவின் அருளாசியை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நிகழ்வில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு வஸ்திர தானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Om Shri Vazhikatum Sai Baba ஆலய ட்ரஸ்ட் சாய் சசி அம்மையார் செய்திருந்தார்.